அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து நம்ம woodputty, நம்ம டோரு, மெயின் டோரு, இந்த ஜன்னல் டோர்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பட்டி பார்க்குறது எப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிக்கணும். தண்ணி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாக் பவுட்ரு, இந்த சாக் பவுட்ரு ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம ஒன்று ஒன்றா பண்ணணும். இது வந்து உட்டு பட்டி தான், இது ஃபுல்லாகவே woodputty. இது வந்து எது மெயின் டோரு, டோர் பேக் சைடில் ஃபுல்லாகவே இந்த உட்டு சம்மந்தமான எல்லாத்துக்கும் வந்து இந்த ஆயில் பெயிண்டிங் மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம wallputty பார்த்துருப்போம். எல்லா இந்த ஆயில் பட்டி மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் தெரியல எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பொறுமையாக வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஃபுல்லாகவே இதில் நம்ம வந்து ஒரு பாக்கெட் வந்து 1 கிலோ வரும். இது ஒரு பாக்கெட் 1 கிலோ, நம்ம 2 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கிறோம். ஃபுல்லாகவே ஒரு 2 கிலோ அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாகவே வாட்டர் மிக்ஸ் பண்ணணும். வாட்டர் மிக்ஸ் பண்ணல நல்லாவே நம்ம பட்டி எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ண சரியாக மிக்ஸ் பண்ணலாம் வந்து பட்டி பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது. எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா ஷைனிங் ஆன உடனே இது பாரு, இதுதான் Enamel. ஃபுல்லாகவே இந்த Enamel நான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த Enamel ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து ஆயில் பட்டி, இது வந்து உட்டு டோரு எல்லாமே சம்மந்தமான எல்லாமே பண்ணலாம் இதுக்கு. இது ஃபுல்லாகவே இதுவும் திரும்ப அது கொஞ்சம் நீங்கள் ஊற்றும் போது டைட்டாகும். அது நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது நல்லா கரெக்டாக வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு தின்னாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் டைட்டாக வர மாதிரி இருக்கும். அதுக்காக ஃபுல்லாகவே சூப்பராக மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, texture Putty நம்ம எல்லா வீடியோ போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா பட்டி இந்த அளவுக்கு நீங்கள் திக்னஸாக நல்லா வந்து டைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இது மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு டோருக்கு, ஏன்னா ரொம்ப தின்னாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா டோரில் அப்ளை பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் டோரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் மெட்டல் பேஸ்ட்டு. இந்த மெட்டல் பேஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய பெரிய ஓட்டையெல்லாம் இருக்கும். அந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு மெட்டல் பேஸ்ட்டு ஒரு கோடு அப்ளை பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே ஒரு கோடு மெட்டல் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாம். ஏன்னா பட்டின்னும் போது அதில் அப்ளை பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம மெட்டல் பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து பெரிய பெரிய ஹோல்ஸு எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு மெட்டல் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பட்டி அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து நீங்கள் பட்டி மிக அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுனா அது அந்த பெரிய பெரிய ஹோல்ஸில் திரும்ப நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அது அவ்வளோ சீக்கிரம் மறையாது. அதனால் மெட்டல் பேஸ்ட் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பட்டியை அப்ளை பண்ணணும். இது வந்து 2 லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கோடு பட்டி பார்க்கணும், அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு கோடு பட்டி பார்க்கணும். இது ஃபுல்லாகவே ட்ரையாக விட்டு பார்க்கணும். ஏன்னா ஈரத்துலேயே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுனா அது வந்து அந்தளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது. ஏன்னா ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடித்த உடனே அதுக்கப்புறம் தான் நம்ம தேய்க்கணும்.
இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் மட்டும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், தேய்ச்சிக்கிறோம். ஃபஸ்ட்டு பட்டி லைட்டாக நீங்கள் பட்டி எப்பயுமே பட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லேயரை வந்து தேய்ச்சிடணும். ஏன்னா அதில் மண் பிசுறாலாம் இருக்குது. அதனால் ஒரு கோடு ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டு கோடு அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கோடு அப்ளை பண்ணோம், ட்ரை ஆகுனா திரும்ப நெக்ஸ்ட்டு இன்னொரு கோடு அப்ளை பண்ணணும். ரெண்டு கோடு அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் ஒரு கோட்லேயே கவர் பண்ண நினச்சிங்கன்னா அது வந்து ஃபினிஷிங் அந்தளவுக்கு லுக்கு கிடைக்காது. அதனால் வந்து எப்பவுமே நீங்கள் ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணி வச்சுருக்கோன்னா, ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிட்டு woodprimer ஒரு கோடு, இதுக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டிருக்கிறேன். இது வந்து ப்ரெஷ்ஷு, இந்த ப்ரெஷ்ஷில் அடுத்து அப்ளை பண்ணுறோம் நம்ம. இது வந்து ப்ரெஷ்ஷு, ஏன்னா இது வந்து என்னென்னா நான் சின்ன சின்ன இந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த டிசைன்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டி தகடில் அப்ளை பண்ண முடியுது. அதுக்காக வந்து இந்த ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி ஃப்ளாட் ப்ரெஷ்ஷாக எடுத்து அதுக்கப்புறம் அந்த கார்னர் எல்லாமே நீங்கள் ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து woodprimer ஒரு கோடு போட்டு ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு மெட்டல் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆயில் பெட்டி மிக்ஸ் பண்ணுறோம். இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.